ஃப்ரெண்ட்ஸ், ஆரி ஒர்க்குக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். பீட்ஸு, த்ரெட் எல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து நமக்கு ஸ்டாண்டு தேவை. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டில் வைக்க முடியாது, நம்ம கையில் வச்சுக்கிட்டே வந்து ஆரி ஒர்க் போடுறது. இதில் நிறைய சைஸ் இருக்குது, இதை விட சின்ன சைஸ் கூட இருக்குது. இந்த சைஸு எல்லாமே வந்து ட்ரெஸ்ஸுக்கு போடுறது. சும்மா கையில் வச்சுக்கிட்டே அப்படியே வந்து நம்ம இதில் கிளாத்தை வந்து ரெண்டாக இருக்கும், இது இருக்குது பாருங்கள், ரெண்டாக இருக்கும். கிளாத்தை வந்து இந்த வளையத்தில் கொடுத்துடணும். கொடுத்ததுக்கப்புறம் இந்த மேலே வந்து கிளாத்துக்கு மேலே அந்த வளையத்தை வச்சுட்டு நம்ம வந்து இதை டைட் பண்ணி விட்டுடணும். டைட் பண்ணி விட்டுட்டு இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு போட்டுக்கலாம். இதிலே விட சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து கர்ச்சீஃப்க்கு போடுறது. அதே போல் வந்து இதே ஸ்டாண்ட் தான் வந்து எம்ப்ராய்டரி போடுறதுக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ எம்ப்ராய்டிங் போடுறதுக்கும் இந்த மாதிரி கிளாத்தை வந்து இதில் வச்சுட்டு போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஆரி ஒர்க்குக்கு மெயினாக தேவை இது போல் ஸ்டாண்டு தான். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்தா ரெண்டு இருக்குது. இப்போ வந்து ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்கும் போது இந்த ஸ்டாண்டு தான் வந்து இங்கே லோக்கலில் இருக்கிற கடைங்களில் வாங்கினேன். அப்போ வந்து எனக்கு இந்த ஸ்டாண்டை பற்றிலாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ வந்து பேசிக்காக வந்து கற்றுக்க தானே போகிறோம், இப்போதைக்கு நம்ம கற்றுக்கிறதுக்கு ஒன்று வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை வாங்கினது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது மாதிரி இது இந்த கால் தண்டு வந்து பார்த்திங்கன்னா இரும்பால் வந்து செஞ்சுருப்பாங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இரும்பு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிடையாது, ஸ்டீலு. கீழே வந்து ஒரு நழுவாமல் இருக்கிறதுக்காக ஒரு இது மாதிரி கொடுத்துருவாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போதும் போல் ரெண்டு இது இருக்கும். இதில் ஒன்றுத்தில் தான் வந்து நம்ம கிளாத்து வைக்கணும். இந்த கிளாத் வைக்கிற ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து இந்த கிளாத்தை வந்து சுற்றி இருக்க மாட்டாங்க. இது வந்து இந்த நாடா ஐட்டம்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் நாடா தைப்பாங்களே, அந்த நாடா தான் இது. தையல் மிஷினுக்கும் இந்த நாடா தான் போடுவாங்க. இதை வச்சு நல்லா வந்து அங்கங்கே தெரியாத அளவுக்கு சுற்றிக்கணும். அந்த கிளாத் வந்து நமக்கு வீணாகாது. இது மாதிரி சுற்றிக்கிட்டிங்கன்னா இப்படி வச்சு அந்த ஆரி ஒர்க் போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கிளாத்தை வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை டைட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு டைட் பண்ணணும்னா கிளாத் மேலே வந்து நம்ம கையை வச்சோம்னா கிளாத் வந்து உள்ளே போகக்கூடாது, அந்த அளவுக்கு டைட் பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ இது ஒரு ஸ்டாண்டு. இது வந்து பேசிக்காக இருக்கும்போது வாங்கினது. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ வந்து 500 சொச்ச ரூபா சம்திங் விற்றுது. அதுக்கப்புறமா நான் ஹோல்சேல் கடைக்குன்னு பொருள் வாங்க போகும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்ட் இருந்தது. ஸோ இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த கால் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து சரியாக நிற்காத மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி கோணையாக இருக்க மாதிரி இருக்கும். அதே போல் க்ரிப்பு இல்லாத மாதிரி இருந்துச்சு, ஒரு க்ரிப்பு இல்லாமல் இருந்தது. இது வந்து அப்படி கிடையாது, நல்லா புஷ் கொடுத்துருக்காங்க, கீழே புஷ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து நம்ம எந்த அளவுக்கு தரையில் நிற்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த கொடுத்து டைட் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஸ்டீல் தான், ஸ்டீலில் வந்து பெயிண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அதுக்கப்புறம் வாங்கினா கடைங்களில் போயிட்டு நம்ம ஆரி ஒர்க் ஸ்டாண்டு அப்படின்னு கேட்டோம்னாவே இது இதே ஸ்டாண்டே மரத்துலேயும் இருக்குது. மரத்தில் இருக்கிறது கொஞ்சம் விலை அதிகமாக வரும். 4 கால் வச்சு நமக்கு எப்படி கட்டிலுக்கு சேருக்கெலாம் வந்து கால் வருதோ அதே மாதிரியே 4 கால் வச்சு மரத்தில் வந்துடும். ஆனால் நான் வந்து இப்போதைக்கு அது வேணாம், இதுவே போதும் நமக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் இந்த ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து க்ரிப்புக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இல்லைன்னா நான் அதே ஸ்டாண்டோடய விட்டுருவேன். ஸோ வந்து இதுலேயுமே வந்து எல்லா ஆரி ஸ்டாண்ட்லேயுமே சரி, கிளாத்லேயுமே சரி, இந்த மாதிரி 2 வளையத்தில் 2 இது வரும். நம்ம வந்து மெயினாக இது என்னென்னா இதில் வந்து இந்த மாதிரி கிளாத் வந்து சுற்றிக்கணும். அது வந்து எப்படின்னா ஷைனாக இருக்கும். இப்போ நம்ம தொட்டோம்னா நமக்கு வந்து இந்த மோடு பள்ளம் அந்த மாதிரிலாம் தெரியாமல் இருக்கணும். நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம்னா, நானாக சுற்றலை, கடையில் வந்து சுற்றி இருந்ததே அப்படியே வாங்கிக்கிட்டோம். ஸ்டாண்ட்லேயே சுற்றி இருக்கான்னு பார்த்துட்டு வாங்கிக்கிட்டோம். இதுக்கு மட்டும்தான் நாங்கள் சுற்றினோம். இதில் வந்து வரும்போது ஸ்டாண்டில் வந்து இந்த மாதிரி கிளாத்து இல்லை, நாங்களாம் வாங்கிட்டு வந்து கிளாத்தை ஃபுல்லாக சுற்றிட்டு எண்டில் முடிகிற கிளாத்தில் வந்து ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். இதில் வந்து நாங்கள் என்ன பண்ணினோம் அப்படின்னா, இதுக்குன்னே ஒரு கிளாத் வந்து கிளாத்து கொடுத்துருந்ததே வந்து வாங்கிக்கிட்டோம். இதுவுமே அப்படி தான் கிளாத்து வச்சதுக்கப்புறம் நல்லாவே வந்து டைட் பண்ணிக்கணும். இப்போ இந்த 2 ஸ்டாண்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயங்களில் எங்களுக்கு இந்த 2 ஸ்டாண்டுமே உதவும். ஃபஸ்ட்டு ஒரு நெக்கு போட்டுட்ருப்போம், இல்லை ஏதோ ஒரு பீட்ஸ் தேவைப்படும் அப்படின்னா இந்த ஸ்டாண்டோடய அப்படியே எடுக்காமல் விட்டுட்டு இந்த ஸ்டாண்டில் வந்து ஒரு ஹேண்டோ ஏதோ ஒன்று போட ஆரம்பிக்கலாம். ஸோ ஏன்னா அது வாங்கிட்டு வர்ற வரைக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மினி காட்டு, அது பெரிய காட்டு, இந்த மாதிரி நிறையா காட்டில் வச்சு செய்கிறாங்க. எனக்கு ஆனால் அந்த அளவுக்கு நான் வாங்கலை. ரொம்ப அதிகமாக போடுறாங்க அப்படின்னா பண்ணலாம். எங்களுக்கு இதுவே கரெக்டாக இருக்குது, இதில் போடவே வந்து சரியாக இருக்குது, இதுலேயுமே நல்லாவே வருது. ஸோ வந்து நீங்கள் பேசிக்காக கற்றுக்கிறீங்க, ஆரி ஒர்க் போடுறீங்க அப்படின்னா இந்த ஸ்டாண்டே போதும். காட்டு வாங்கி தான் போடணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வெட்டி செலவுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து இப்போ உக்காந்துக்கிட்டு நிறைய பேர் போடுறாங்க அப்படின்னா ஒரு காட்டு வாங்கி ஒரு கழுத்துக்கு ஒரு ஆள், கைக்கு ஒரு ஆள், அந்த மாதிரி போடலாம். ஒருத்தவங்களே போடுறோம் அப்படின்னும் போது நமக்கு இந்த ஸ்டாண்டே போதும். அதே போல் மினி காட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்கு மட்டும்தான் போட முடியும். அப்போ அந்த மினி காட்டு வந்து தேவையில்லை. ஏன்னா நெக்கு வந்து நம்ம இதிலே ஃபிட் பண்ணி போட்டுக்கலாம். சும்மா அது என்னை பொறுத்த வரைக்கும் அது காசுக்கு வந்து தண்ட செலவு தான். அது இதுவே நமக்கு போதுமானது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஆரி ஒர்க் ஏதாவது போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இல்லைன்னா வந்து டைட்டிலில் உங்களுக்கு என்னோடய ஃபோன் நம்பர் தரேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். ஸோ வந்து பேக்கிங் அனுப்புனாலும் சரி, உங்களுக்கு எப்படி வேணாலும், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு ஆரி ஒர்க்கு நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம். ஸ்டிச்சிங் வேணுன்னா கூட நீங்கள் இதை பண்ணிக்கலாம். Thank you.